மஞ்சள் மாலை வெயில் நேர கடற்கரை. அழகான பெண் ஒருத்தி அமர்ந்திருந்தாள். அங்கே துள்ளி குதித்து விளையாடிக் கொண்டிருந்தது அவளது செல்ல நாய்க்குட்டி. அருகே அவளது கண்ணில் பட்டது கூழாங்கல் ஒன்று. அதுவோ அங்கே இருந்த பாறை இடுக்கிலே சிக்கி கிடந்தது, தூசியாய் கிடந்தது, பாசியோடு சேர்ந்து கிடந்தது. பாறைகளை அகற்றி குனிந்து அந்த கல்லை சிரமப்பட்டு தொட்டு தூக்கி எடுத்து வந்தாள் அவள். கடல் நீரில் அதன் அழுக்குகளை பாசிகளை அகற்றி சுத்தம் செய்து முத்தமிட்டாள். அப்படி முத்தமிட்ட போது அந்த கல்லிலிருந்து தோன்றியது பேசியது ஒரு பூதக்குட்டி. துள்ளி குதித்தபடி ஆனந்த தாண்டவம் ஆடியபடி அது அங்கு நின்றது. நன்றி பெண்ணே நன்றி, சாபத்தில் கிடந்த என்னை தூக்கி சுத்தம் செய்து முத்தமிட்டு சாபம் நீக்கி என்னை விடுவித்து விட்டாய். என்ன ஆசை வேண்டுமானாலும் யோசித்து சொல், நிறைவேற்றுகிறேன். குட்டி பூதம் இப்படி சொல்ல யோசிக்காமலேயே சொல்லிவிட்டாள் அவள். இதோ என்னுடைய இந்த பாசமான நாய்க்குட்டி பாடவை, பரதநாட்டியம் ஆடவை. கேட்டவுடன் உதட்டை பிதுக்கிவிட்டது பூதம். என்ன, ஒரு நாயை ஆட வைப்பதா பாட வைப்பதா? அவ்வளவு சக்தி என்கிட்ட ஏது? வேறு ஏதாவது கேளு. கொஞ்ச நேரம் தான் யோசித்தாள். பிறகு கேட்டுவிட்டாள், அந்த நாயை விடு, அதற்கு பதிலாக எனக்கு ஒரு கணவனை கொடு. அந்த கணவன் அன்பானவராக, அழகானவராக, பண்பானவராக, பாசக்காரனாக, அப்பழுக்கற்றவனாக, அன்பு முத்தத்தை முப்பொழுதும் தருபவராக, என்னை தவிர வேற எந்த ஒரு பெண்ணையும் அன்பு சகோதரியாக மட்டுமே நோக்குபவராக, என்னிடம் பொய்யை சொல்லாதவராக, நகைச்சுவை மிக்க உணர்வு கொண்டவராக, வேலைக்கு போகும் முன்னும் பின்னும் அறு சுவையுடன் வாய்க்கு ருசியாக எனக்கு சமைத்து போடுபவராக, பாசம் கொட்டி பரிமாறுபவராக, என்னையும் என் குடும்பத்தையும் தலையில் வைத்து தாங்குபவராக, வாங்கிய சம்பள பணத்தை முழுவதுமே என் கையில் கொடுத்து வந்து திணித்து பல்லிழித்து நிற்பவராக, இரவிலே நான் கண்ணயர்ந்து உறங்கும் வரை என் கால் பிடித்து விட்டு தூங்க வைப்பவராக, விடிகாலையில் முன் எழுந்து பின்னிரவில் பின் தூங்கி எழுபவராக, இப்படி அடுக்கிக் கொண்டே போக போக சொல்லி முடிக்கும் முன்பாகவே பெரிதாகவே உதட்டை பிதுக்கியபடியே தேட ஆரம்பித்தது அந்த பூதக்குட்டி. இதுக்கு நீ முதல்ல கேட்டதே பரவாயில்ல, பாட வைக்க, பரதநாட்டியம் ஆட வைக்க, எங்கே உன் நாய்க்குட்டி? இப்படி ஒருத்தி. உயிரை விட்டு விடும் அளவுக்கு கணவன் வேண்டாம், யாரிடமும் விட்டு கொடுக்காத கணவனே போதும். இப்படி ஒருவன். ஒரு மகாராணியை மனைவியாக்குவதுதான் சிரமம், ஒரு மனைவியை மகாராணியாக்குவது சுலபம். இது ஒரு அடிபட்ட புருஷனது வலைத்தள நக்கல். ஐந்து நிமிடமாவது அமர்ந்து பேச மாட்டாரா என்பது பல மனைவிகளின் ஏக்கம். ஐந்து நிமிடமாவது இவள் பேசாமல் இருப்பாளா என்பதே பல கணவர்களின் ஏக்கம்.
அருமையான கதைகள் ஆயிரம் பகுதி பார்த்துட்டோம். இன்னைக்கான கதையும்.